சின்ன ராணி சமத்த மேனி, எங்கன தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. நான் சின்ன ராணி சமத்த மேனி, எங்கன தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. முந்தில முந்தில பார்க்காதே, சங்கதி என்னன்னு கேட்காதே, விரல வாயில வைக்காதே, விசிலடிச்சு சொக்காதே. நான் சின்ன ராணி சமத்த மேனி, எங்கன தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. ஊரு மயக்குமே, உலக மயக்குமே, ஆடி பாடி ஆளுகளுக்கு மனச கலக்குமே.
ஊரு மயக்குமே, உலக மயக்குமே, ஆடி பாடி மனசு ஆள மயக்குமே.
அழகாம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. அழகாம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி, நடக்கும் ஒய்யாரி, மணக்கும் கஸ்தூரி உனக்காக
சின்னராணி சவத்தமேனி,
எங்கன தொட்டா சிலுத்தனுக்கு உங்க வேணி. வாங்க மாப்புள்ள, மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்திடாம ஆட்டரசிங்களே.
வாங்க மாப்பிள்ளை, மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்திடாம ஆட்ட ரசிக்கல.
அடியாளு மணி மேல பாருங்க, மனம் கொண்டு என பார்த்தா சுதியருங்க. அடியாளு மணி மேல மனம் கொண்டு என பார்த்தா சுதியருங்க. நடக்கும் பூந்தேரே, இனிக்கும் தேனாரே, இரண்டும் ஒன்னாச்சு சதிராடே.
சின்னராணி சவத்தமேனி, இந்த சிலு சிலுக்கு உங்க மேனி.
சின்னராணி சமத்தமேனி, எங்கன தொட்டா சிலுத்து நிற்க வாங்க மேனி. இதுக்கு மேல தூக்க மாட்டேன் நீ. நீ வேட்டை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க, என் கவட்டுக்குள்ள வச்சுட்டு நான் வேட்டை.
இல்ல இல்ல, பக்கத்துல போய் மடியில படிப்பேன்னு ஆசை.
ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாகவும் பிறக்கலாம்.
ஆ ஆ.
அதுலயும் பொம்பளையா பிறந்து இந்த உலகத்துல வாழ்றது மிகப்பெரிய கஷ்டம்.
ஏன் அப்படி?
பொம்பளையா பிறந்தாவே எப்படி உள்பாவடை வெளிப்பாவடை உள்சட்டை வெளிச்சட்டை எல்லாம் போட வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா போடணும்.
ஆம்பளையா பிறந்தா எந்த கரைச்சலும் இல்லை.
ஏன்?
4 முழத்துல வேட்டியை வாங்கி கட்டிக்கிட்டு நம்ம ஆட்டுக்கு தேவன் கோவில் மணி
வெறும் டவுசர்.
மாமா அப்பதான் துபாயில இருந்து வந்திருப்பாரு.
ஏன் துபாய் டவுசர் பத்து மாதிரி.
அதே விவேகானந்தர் தெரு சூடாமணிபுரம் கக்கூசு பொந்துல வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு.
அடி நானும் எத்தனை பொம்பளை பிள்ளைகளை பார்த்துருக்கேன்.
என்ன பொம்பளை பொறுக்கி
ஏய் ஊர்ல என்ன தப்பா நினைக்க மாட்டாங்க, ரோட்ல போற பிள்ளைய வார பிள்ளையில.
அப்புறம் எத்தனை ஓ போறப்ப வாரப்ப.
ஆனா இன்னைக்கு தான் நம்ம அம்மன் செட்டி வீட்டுல முத முத நெஞ்செல்லாம் மசுறு முளைச்ச பிள்ளைய பார்த்தேன்.
மாமா எனக்கு நெஞ்சில மசுறு முளைச்சதுன்னு தானே சொல்றேன்.
ஆமாடி.
என் மாமா எனக்கு நெஞ்சிலேயே இவ்வளவு மசுறு இருக்கு. ஐப்பசி 5 சட்டி அதுல மாட்ட முடியாது, சட்டி வாங்கிக்கலாம்.
விடு, சட்டை தச்சு கொண்டாரு.
பொம்பளையா பிறந்தாவே உள்பாவடை வெளிப்பாவடை உள் சட்டை வெளிச்சட்டை போட முடியாது.
கண்டிப்பா போடலைன்னா நாயை நாக்க தொங்க போட்டுக்கிட்டே திர்றாங்க.
ஆம்பளையா பிறந்தா எந்த கிடைச்சும் இல்லை.
ஏன்
அதுலயும் இந்த பொம்பளையா பிறந்து இந்த உள்பாவடை வெளிப்பாவடை போட்டுக்கிட்டு இந்த பங்குனி மாதம் சித்திரை மாதம் வைகாசி மாதம் வெயில் காலத்துல வாழ்றது ரொம்ப கொடுமை.
ரொம்ப சிரமம்.
வேர்த்து தப்பு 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 பாவாடெல்லாம் நனைஞ்சு வருது.
ஊத்துது. என்னது மூத்திரம் பெஞ்சா?
நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்றேன்.
ஏய் எலக்ட்ரிஷியன் அவங்க மாமாவையா?
இல்ல மாமா, வயரிங் பண்ணுவாரு, வயருங்க.
வயர்மன். ஆமா, யார் வயர்மன் நீங்களா?
அவரை போய் காதல் பண்றேன்.
சரி, என்ன?
அவர்கிட்ட போய் கேட்டேன், மாமா என்னால இந்த மெர்க்குரி ஒளியில நாடகம் ஆட முடியல, வேர்த்து தொப்பு தொப்புன்னு வடியுது, ஏதாவது ஒரு யோசனை இருந்தா சொல்லுங்க மாமான்னு.
சரி. சொன்னாரா?
அவர் நல்ல யோசனை சொன்னார்.
என்ன சொன்னாரு?
அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
என்னடி அப்படி சொன்னாரு?
என்னைய போல பெண்கள்லாம் உட்கார்ந்துருக்கீங்க, நான் சொல்லக்கூடிய ஆஃபரை நீங்க பயன்படுத்திக்கிறதா பயன்படுத்திக்கலாம். அதுவும் இந்த புரட்டாசி 10 வரைக்கும் தான்.
ஆ
புரட்டாசி இல்ல, புரட்டாசி 10 இல்ல, ஐப்பசி 10 வரைக்கும் தான்.
ஐப்பசி 10
நாளைக்கு ஐப்பசி இன்னைக்கு 1 பிறந்துருச்சு.
ஒண்ணு ஆமா பிறந்துருச்சு.
இந்த ஐப்பசி 10க்குள்ள வாங்குனீங்கன்னா ஆஃபர்ல தர்றாங்க.
என்ன அப்பறது?
ஐப்பசி 10 தாண்டிடுச்சுன்னா மேற்கொண்டு ஆஃபர் க்ளோஸ் ஆயிடும்.
ஏன் என்னடி ஆப்பரு?
ஐப்பசி 10க்குள்ள வாங்குனீங்கன்னா ஒரு பீஸ் வெறும் 500 ரூபா தான்.
ஓஹோ,
ஐப்பசி 10 தாண்டிடுச்சுன்னா ஒரு பீஸ் 3500 ரூபாய்க்கு கேட்கறாங்க.
ஐயோ அப்பா 3000 ரூபா கூட.
டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான். ஆமா, செல்லு வச்சு கடையில எல்லாம் தேடி போய் வாங்க தேவையில்லை.
வேற
செல்லு மட்டும் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருந்தீங்கன்னா போதும்.
எல்லாத்தையும் இருக்கு.
ஆமா, நான் ஒரு வெப்சைட் சொல்றேன், அதுல நீங்க போய் டைப் பண்ணுங்க.
எங்க சொல்லு வெப்சைட்?
கூகுள்ல போகாதீங்க,
ஏன் ஆயா ஐயா வர போய் அடிக்கிற? ஏ கூகுள்ல போனா என்னடி எரும மாடு?
கூகுள்ல போகாதீங்க.
ஏன்
கூகுள்ல போனா முண்டை முண்டமா கிளம்புதான்.
ஓ சவுத் ஆப்பிரிக்கால இருந்து வர்றாங்க.
குரோம்ல போங்க, நான் சொல்ற வெப்சைட்டுக்குள்ள போங்க.
சரி.
www.com XXX 97 87 19 47.
ஆ ஆ ஆ
வரலையா? அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பூரா நம்ம ஆளு எல்லாத்துலையும் தேடிக்கிட்டே கிடப்பாங்க. கிடப்பாங்க. சும்மா செல்ல வச்சுக்கிட்டு இருந்தா எதையாவது தேட வேண்டியதானே.
ஆமா ஆமா.
ஆமா, அதுல போனீங்கன்னா ஒரு சிம்பிள் மாதிரி வந்துடும்.
என்னது?
ஆமா, அதை ஆர்டர் பண்ணி வாங்கினீங்கன்னா அதுல செய்முறை விளக்கம் படம்லாம் போட்டிருப்பாங்க.
ஆ சொல்லு.
இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். அந்த மாமாட்ட போனோடனே அவர் சொன்னார், இந்த இருக்காரு,
என்ன சொன்னாரு?
அதுக்கு மேல தூக்காத, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, மூடாகுது.
நீ தெரியும், நீ ஒத்த விட்டு நான் இதை பார்க்கல பாக்குறேன், இதுக்கு மேல தூக்க மாட்டேன்.
ஆ ஆ
இந்த முட்டியை சுத்தி ஒரு பெல்ட் மாதிரி புட்ட படிக்கணும்.
பெல்ட்டு.
இங்க இருந்து ஒரு வயர் கனெக்ஷன் கொடுக்கணும்.
சரி.
இந்த மாதிரி வயர் இல்ல, இது புடப்பா தெரியும்.
ஆ ஆ
நைஸ் வயர் செல்லு இப்போ இதுக்கு போட்டு போப்பாரு ஹெட்போனுக்கு சிலிக்கான் வயர் மாதிரி, அது மாதிரி நைஸ் வயர் கொடுக்கணும்.
சின்ன வயிறு. ஓ கொடுத்து.
இங்களுக்குள்ள இந்த முந்தாங்கி சொருக்கிற மாதிரி இங்கே ஒரு சுவிட்சு மாதிரி பிட்ட பண்ணணும்.
சரி. ஆ
அந்த ஆர்டர் பண்ணணும்னு அந்த படம் போட்டுருக்கோம்.
அதில் போட்டிருப்பிய மேனுவல் மேனுவல்.
ஆமா, இந்த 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 முட்டிக்கு இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் ஒன்று பிட்ட பண்ணிக்கணும்.
ஆமாம், கப்ளிங்க.
பிடிமானது விழுந்துடக்கூடாது.
சரி.
இந்த கப்ளிங்க பக்கத்துல ஒரு சின்ன அடாப்டர் பேன் ஒன்று பிட்ட பண்ணிக்கணும்.
வேணாம்.
ஆமா, பாவாடை கட்டிக்கலாம், சேலை கட்டிக்கலாம், கல்யாணத்துக்கு போகலாம், பொண்ணு சந்தைக்கு கூட போகலாம்.
ஆ ஆ ஏடி.
சில சமயம் கல்யாணத்துக்கு போகும்போது மண்டபத்தில் கரண்டை பிடிக்க போடுவாங்க, திக்கு திக்குன்னு எரியும் காந்து.
ஆ ஆமாம், காந்தது.
நம்ம பொம்பளையோட பேசிக்கிட்டு இருக்க மாதிரியே, என்னடி நல்லா இருக்கியா, உன் புருஷன் நல்லா இருக்கானா, பிள்ளை குட்டி நல்லா இருக்காங்க அப்படின்னு இந்த முந்தாங்கி சொருகிற மாதிரியே இந்த சின்ன சுவிட்ச் இருப்பாரு.
ஆ ஆ ஆ
இந்த சுவிட்சை டப்புன்னு போட்டுறணும்.
ஆ
போட்டோம்னா உள்ள பேனு பர்ன்னு அடிக்குமா.
அதோட உன் பாவாடை டர்ருன்னு போயிடும்.
எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா? ஆனா ஒரே ஒரு சின்ன விஷயம் தான், வாங்குறது வாங்குறிய ரெக்க சின்ன ரெக்கையா வாங்கிக்கிறீங்க.
ஹலோ
பெரிய ரெக்கையா வாங்கிட்டீங்கன்னா மலை மலைன்னு அடிச்சு தூக்கிறது பூரா ஆண்கள்.
கிழிச்செறிஞ்சிருந்தீங்க. ஏண்டி, நமக்கு ஒரு 6 பீஸ் வேணுமே.
ஆம்பளைக்கு தயார் பண்ணல.
இல்ல இல்ல, நம்ம ஊர்ல கேட்டாங்க பொம்பளை.
அப்படியா? சரி, நான் கூட காவலுக்கு போறான்.
பிரான்மலை பிரான்மலை.
ஆமா, தோழி வந்திருக்கானா, இடத்துக்கு தலைவா வந்திருக்கா. ஆமா, தோழி கூப்பிடுவான். அடியாய்,
ஆமா ஆமா.
ஏய் ரஞ்சிதா, அப்படியா நல்லா இருக்கியா?
Hello hello.
உனக்கு என்ன, நீ நல்லா புதுக்கோட்டையில இருக்கிறேன்னு கேள்விப்பட்டேன்.
ஏன் இதுல கொஞ்சம் நேரம் பேசுடி. ரெண்டு மைக்கு சேர்த்து வச்சு நீ ஒண்ணுமே இல்ல.
ஏண்டி இருக்கட்டும். ஏண்டி காவலுக்கு புறமாம்ல, ஏண்டி காவலுக்கு புறமே உனக்கு பயமா இல்லையா?
என்னடி? சரி. ஓய். ஆமா, எனக்கு பயந்தாடி இருந்துச்சு. காவலுக்கு வரேன்னு முதல்ல பயந்தா இருந்துச்சு.
அடியே, யாரா இருந்தாலும் முத முத போகும்போது பயமாத்தான் இருக்கும்.
நீ வர்றதுல பயம்லாம் போயிடுச்சு. சரி.
ஒரு தடவை மட்டும் போயிட்டான் அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க முடியாது.
ஆ ஏன்டி எப்படி?
அந்த கதவுக்கு என்ன சரியா போடல.
என்ன
ஒரு தடவை மட்டும் போயிட்டோம்னா அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க முடியாது.
ஏன்டி எப்படி?
இந்த காலையில புண்ணு இருந்துச்சுன்னா சல நீர் கோர்த்துக்கிட்டு எப்படி சுப்பு சுப்பு சுப்புன்னு தெரிக்கும், அந்த மாதிரி தெறிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா, நீ என்னடி சம்மந்தம் இல்லாம சொல்ற? காட்டுக்குள்ள போறதுக்கும் புண்ணுக்கு தெரிக்கிறதுக்கு என்னடி?
அதுக்கப்புறம் ராத்திரி படுக்கும் போது கவட்டுக்குள்ள தலைவணி வச்சு தூங்குற மாதிரியே இருக்கு.
ஏன் அப்படி?
தெரியல, அப்படி அடப்பு கொடுத்து தூங்கினா தானே நல்லா இருக்கு.
ஓ, நீ அப்படிதான் தூங்குறியோ?
சரி, அம்மா வர்றாங்களாம்ல, காவலுக்கு போவோமா?
ஆமாடி போவோம்.
அம்மா கூட்டி
ஆமா.
ஒரே குத்து.
ஏழங்குயிலே ஏலமல வெயிலே ஆலோல பாடும் அன்னமே மகிழே வாடாத வாழ கூரைத்தேயமானே வாரண்டி மாமன் தானே ஜில் ஜில் நாக்கர் முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிச தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனசு தெம்மாங்கு பாட்டு பாடிச்சு ஏ ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா. தெம்மாங்கு பாட்டு பாடிச்சு ஏ ராசா கும்முன்னு பூத்து குலுங்குற ரோசா.
ஏய்
ஆடும் குயிலே விளையாடும் மயிலே ஏறி எடுத்து பாட்டு பாடும் குயிலே பொண்ணை எண்ணி பொட்டு வச்சு பொண்ணு விடாம சொல்லி வச்சே
போடு. வாடாத வாடாத வாழ கொடுத்தேன்.
ஆலோலம் பாடும் மன்னமே உயிரே ஒண்ணு எண்ணி கன்னி மனோ ஓடுது பாரு தேசமெங்கும். உங்களைத்தான் கண்டு புட்டா உள்ளுக்குள்ளேதோ பாச பொங்கும். ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் இப்போது.
ஊரென்ன உலகம் என்ன போதும்.
நான் ஒன்ன சேர்ந்தா போதும் இப்போது. காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு வாழ முடிக்க நல்ல யோகம் இருக்கு. விட்டதொரு தொட்டதொரு ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்க ஆலோலம் பாடும் மன்னமே உயிரே பாடாத வாழ கூறுத்தேயமானே வந்தேனே தேடித்தானே.
அம்மா அம்மா, ஒரே ஒரு விஷயம் சுருக்கமா வந்துடுறேன்.
அப்பா சந்திச்சீங்களா? அப்பா என்ன சொன்னாருன்னு தெரியுமா? என்ன என்ன?
அப்பா காவலுக்கு போக சொன்னாரு.
ஆமா, சரி சரி.
விளையாடுறான் விளையாடல, அதையெல்லாம் விட்டுருங்க. ஒரே வரட்டா பறவை விரட்டி விடுங்க, காவலுக்கு போயிடுவோம்.
ஏண்டி ஏத விளையாடுவோம் டி, கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
ஆமாம்மா ஆமாம்மா. ஏம்மா கும்மி அடிச்சா இடுப்பு வலிக்குமே.
அப்புறம் அன்னைக்கு அடுத்தோம்ல.
கும்மி அடிச்சா தாண்டி பெண்களுக்கு இந்த இடுப்பு வலி முதுகு வலி இதெல்லாம் வராது.
சரிம்மா, அடிங்கம்மா அடிங்கம்மா.
தன்னை நானே தானே நானே மச்சான் தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே மச்சான் தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே. சம்பனாத்தி காத்து மச்சான் சல்லேன்னு தான் வீசுதுங்க இங்க பூரா, மச்சான் சல்லேன்னு தான் வீசுதுங்க இங்க பூரா.
ஏ
பொண்ணு வாசம் பூவு வாசம் என்ன பூசிக்கடா கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கடா கட்டிக்கங்க காலம் பூரா. தனநானே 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 தெருவெல்லாம் கோலமிட்டு திரியேத்தி குத்து விளக்கு வச்சு.
கோல விட்டு விளக்கு.
ஏய், இங்க என்ன நடந்துருக்கு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமா இல்லம்மா, அவர் வந்து என்னமோ கேட்டது மாதிரி இருந்துச்சு.
ரொம்ப சௌரியமும் முந்தானே கட்டி மாத்திக்கிட்டு பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலை தெரியுமா?
ஆமாம்மா, பிள்ளை பக்குற வேலை.
ஏய், மாறாப்ப இழுத்து விடுறதாண்டி பெண்களுக்கு ஓயாத வேலை. நீ என்னமோ இப்படி ஆம்பளைக்கு முன்னால எனக்கு என்ன அமுது காமிச்சிட்டு நீ பாட்டு பாடிக்கிட்டு இருக்கே என்ன?
ஆமாம்மா, இந்த கரும கச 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 சட்டியே போடலையே.
தெருவெல்லாம் கோலமிட்டு திரியேத்தி குத்து விளக்கு வச்சு உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன்.
கோல விட்டு விளக்க வச்சு வணங்காக
மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன். சம்ப நாத்து மர காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க இங்க பூரா, மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க இங்க பூரா. தனநானே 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 கண் பார்த்து மயங்கி விழும் கருதெல்லாம் தரைஞ்சு விடும்.
இறங்கி போயிட்டான், இறங்கி விடு,
கண் பார்த்து மயங்கி விழும் கருதெல்லாம் தரைஞ்சு விழும்.
இறங்கி போயிட்டான்.
மகாராசே அழகாலே மனசெல்லாம் குழுந்து விடும்.
மகராஜே
அழகாலே மனசெல்லாம் ஏ சம்பநாத்து காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க, சல்லுன்னு தான் வீசுதுங்க, மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க.
உழுந்து விடு. அங்க
பறவைல வந்துருச்சு.
ஆமா
ஒரே விரட்டா சுருக்குன்னு சுருக்குன்னு விரட்டிட்டு போயிருவோம். ஆளோளமும் ஆளோ
அங்கே உட்காந்துருந்தாங்க அந்த கட்சி குரு. உங்களை பார்த்த உடனே வள்ளியம்மா ஆடி ஆகணும்னு கப்பை பிறந்துட்டு உட்காந்துட்டார்.
யாரடி
ஆமா ஆமா, அதான் இருக்குமா இந்த அம்மா.
என்னவா ஆடணுமா?
ஆமா, இந்தா இந்தா பாரு.
நேரம் ஆயிடுச்சேன்னு பார்த்தேன், அதனால ஆடணும்.
இல்ல இல்ல, அதெல்லாம் நம்ம ஊருமா, நம்ம ஊருமா. காலைல 6 மணி, என்னைக்கு 5 மணிக்கு நாடகம் முடிப்பான். இன்னைக்கு 6 மணி வரைக்கும் நாடகம் ஓடும். ஒன்றும் பிரச்சனை, போயிட்டு போறான்.
ஆளோளமும் ஆளோளமும் ஆளோளம் தாளோளமே
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே.
எத்த தண்டி
சின்னஞ்சிறு சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா,
சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா.
சின்னஞ்சிறு சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா. ஏய் என்ன செய்க வேற மாதிரி போகுது, என்ன கொண்டே விடுவேன்.
பந்து சிக்க மாட்டேங்குது, பந்து சிக்க பந்தோடுது.
ஆளுக்கு ஒரு பக்கமான காவல் பார்ப்பான்.
நான் வளர்த்த பந்து ரெண்டு கண்ணில் ஏவுது, என் கண்ணில்.
மூஞ்சி முகம் அது நண்டு ஊரு நிறைய ஊரு தான் பார்த்து வரும். மோஞ்ச வரைக்கும் பண்ற ஆளுக்கு பக்கமான காவல் பார்ப்போம்.
ஆமாம்மா.
தவம் இருந்த ஞானிகள் வரப்படுகிறார். அப்படியே இருந்தா இணைக்கப்படுங்க.
சரி சரிம்மா.
போலாமா? சோ.